டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அளவுங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோ மேக்ஸ் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹச்பிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டிங்க கிளச்சில் டொல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க ஃபுல் பட்டனில் தாங்க வந்துருக்கு டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட் வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே வந்து நல்ல தெளிவான கண்டிஷன் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க இந்த டியூட்ஸ் ஃபேர் ஐம்பது ஹெச்பி அக்ரோமேக்ஸ் மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்ற விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ட்யூட் ஃபேரில் ஐம்பது ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய வூட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே